Sorry my dear friends, கதைச்சு கொண்டு இருக்கும்போது பத்து நிமிஷம் ரெக்கார்டிங் வந்து ஸ்டாப் ஆகிட்டுது, அதனால நிப்பாட்டிட்டேன். உங்களுக்கு இன்னும் சில குட்டி குட்டி விஷயங்கள் சொல்லித்தரேன் போறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இதுல வந்து வை ஸ்கை is ப்ளூவை விட்டுட்டு நான் இன்னொன்று சொல்லித்தரேன். வை இஸ்ன்றதுக்கு பதிலாக வை என்ற அடிக்கைகள் என்ன, why I should hire you, why I am so tired. இதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி தந்த விஷயம், அதனால் இதை எனக்கு பிடிச்சிருக்கு. கீழே வந்து அதை டைப் பண்ணிட்டு கொஷின் மார்க் போட்டு பார்க்குறேன். நான் ஏன் மிகவும் சோர்வாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு விஷயம் தெரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க சரியா இதுல இங்கிலீஷை டைப் பண்ணா கிட்டத்தட்ட சரியா தான் இதுல தமிழ் வரும். ஓகே, இதுல ஐக்கு பதிலாக இந்த ஐயையும் சோயும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை. ஓகே, அதை வந்து கணித்துக் கொள்ளுங்க. இதுல கொஷின் மார்க் போகாட்டியும் தமிழ் பிழைக்கும் சம்டைம். ஏன் நான் மிகவும் சோர்வா இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பாருங்க, இதை வந்து நான் உச்சரிக்க விட போறேன். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Why I am so tired, why am I so tired.
Why am I so tired?
பாத்தீங்களா? Why am why why am I so tired. N English ஏதோ இன்னைக்கு நாக்கு தடக்குது. சும்மா பொய் சொல்லாத தம்பி அப்படின்னு சொல்லாதீங்க. சரி விடுங்க, நீங்க படிச்சா எனக்கு சந்தோஷம்.
Why am I so tired?
Why I am so tired, why am I so tired அப்படின்னு கேட்கிறார். அதாவது வந்து தானே இவ்வளவு சோர்வா இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஓகே, இதுதாங்க இங்கிலீஷ். இதை விட வேற சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? விச் அப்படின்றத எப்படி உச்சரிக்கிறேன்னு பார்க்கலாம். விச் ஒன்னு சொல்லிச்சுன்னா இதுன்றது எப்படியும் இது பாருங்க. Which one is the different pattern. Okay, நான் விச்சுக்கே போறேன். ஓகே, எத்தனை ரெண்டா இந்த விச் ரெண்டா இந்த which which okay which okay which.
Which? Which?
அத மாதிரி வை வை நாட்னு சொல்லிச்சுன்னா அது ஒரு நல்ல சொல். Why not, why not,
Why not?
why நாட்னு சொல்லிச்சுன்னா இப்போ உங்களை பார்த்து ஒரு ஆள் கேட்கிறார், என்னன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆள் சொல்றார், நீ வந்து இன்னைக்கு சினிமாக்கு போறியாம் உங்களோட ஃப்ரெண்டோட அப்படின்னு சொல்லி கேட்கிற கேள்வி. நீங்க சொல் நீங்க என்ன கேட்கலாம்? Why not, நான் போதான் போறேன் அப்படின்னு சொல்லலாம். Why not I am going, why not I am going அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இதை விட வேற உங்களுக்கு குட்டி குட்டியா எதுவும் சொல்லணும்னு சொல்லிச்சுன்னா வை சொல்லிட்டேன். Why how long, sorry friends, how much, How far அப்படின்னு சொல்லலாம், அவ்வளோ தூரம். ஓகே, இதை பாருங்க.
Why? How long? How much? How far?
Wow, fun English, super. Okay friends, நான் இது இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அந்த வீடியோ நண்டத்தால் செய்த வீடியோ தான் இது. உங்களுக்கு அடுத்த விஷயத்தை நான் ப்ரிப்பேர் பண்ணி போட்டு ப்ரிப்பேர் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் ஆயத்தப்படுத்திட்டு தயார்படுத்தி போட்டு உங்களுக்கு மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களுக்கு நன்றி, வணக்கம். Bye friends.